பார்க்காதபடிக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூகத்துல நம்மில் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் அவர் நல்லவராய் இருக்கிறார், வார்த்தையிலே உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நன்றியுள்ள இருதயத்தோடு கண்களை மூடி வானத்திற்கு நேராக, ஆண்டவரே அப்பா, நான் உம்மை அதிகமாய் நேசிக்கிறேன் ஆண்டவரே. உலகத்தை காட்டிலும் ஆண்டவரே, உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவராய் இருக்கிறீர். ஹல்லேலூயா. யார் மறந்தாலும் நம்மை மறக்காதவர், இதுவரையும் நம்மை நடத்தி வந்தவர் அவர் மாத்திரமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு மனதோடு கூட தேவ சமூகத்திலே அவர் நம்மோடு கூட இருப்பார் என்று சொன்னால் நாம் செய்கிற எல்லாவற்றிலும் அவர் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்முடைய எண்ணங்களை அறிந்திருக்கிறார், ஏக்கங்களை அறிந்திருக்கிறார். ஒருவேளை இன்றைக்கு உங்களுடைய மனதில் நம்ம பழைய நிறைய பல அழகிய சிந்தனைகளோடு கூட நம்ம கடந்து வந்திருக்கலாம். ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே அடுத்தது நான் என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையை குறித்த திட்டங்கள் அநேகமா இருக்கிறது. ஆனால் நம்மை நடத்துகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். நன்றியுள்ள இருதயத்தில் ஆண்டவரே இயேசப்பா, நான் உம்மை நோக்கி பார்க்க வந்திருக்கிறேன் டாடி, நீர் என்னோடு கூட பேசுவீராக, நீர் என்னோடு கூட இடைப்படுங்க என்று சொல்லி தேவ சமூகத்துல ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நம்ம கூப்பிடும் பொழுதெல்லாம் நம்முடைய அருகில் வருகிற ஒரே ஒரு தெய்வம் அவர் மாத்திரம்தான். யார் மறந்தாலும் நம்மை மறக்காதவர், யார் கைவிட்டாலும் நம்மை கைவிடாதவர், நம்மோடு கூட இருக்கிறவராகவே அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவனை ஆராதிக்க வந்திருக்கிறோம். யாருமே யாரையும் பார்க்க வேண்டாம், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸை பார்க்க வேண்டாம், நம்ம கூட வந்தவங்களை பார்க்க வேண்டாம். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்படுக அவர் விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். கரங்களை உயர்த்தி தேவ சமூகத்தில் ஆண்டவரே இன்றைக்கு என்னை கண்ணோக்கி பாருங்கப்பான்னு சொல்லலாமா? இன்றைக்கு கைவிடப்பட்ட சூழ்நிலை நாம் கடந்து வந்தவர்களாய் இருந்தாலும் கர்த்தர் நம்மை கை தூக்கி எடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஸ்தோத்திரம். பயம் மாத்திரமே நம்ம தேவ ஆலயத்துல காணப்பட வேண்டியதா இருக்கிறது தேவ சமூகத்துல. ஹல்லேலூயா. Close your eyes, close your eyes. Hallelujah, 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 hallelujah. Praise பண்ணுங்க. நல்ல வாயை திறந்து ஆண்டவரை பிரைஸ் பண்ணலாமா? நம்ம யாரையும் பார்க்காதீங்க. ஸ்தோத்திரம். யார் நான் பிரைஸ் பண்றது யாருன்னா பார்த்து சிரிப்பாங்களா? யாராவது என்னை பார்த்து ஸ்தோத்திரம் ஒரு மாதிரி உதாசீனமா பேசுவாங்களா? இல்ல, நம்ம ஆராதிக்க வந்திருக்கிற தேவன் பெரியவராய் இருக்கிறார். அவர் உன் சிறையிருப்பை பார்த்து ஸ்தோத்திரம் உன்னை விடுதலையாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
அவர் காயங்களை கட்ட வல்லவராயிருக்கிறார். அவர் நுகங்களை முறிக்க வல்லவராயிருக்கிறார். அந்தகார நுகங்களை முறிக்கிறவர். தேவ சமூகத்தில் நம்முடைய மனதை ஒருமுகப்படுத்தி நம்ம மனதை எங்கேயும் அலைப்பாய விட வேண்டாம். ஸ்தோத்திரம். இந்நேரத்தில் அநேக யோசனைகள் நம்ம மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அநேக எண்ணங்கள் நம்முடைய மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுவோமா? கொஞ்ச நேரத்திற்கு தேவ சமூகத்துல அதெல்லாவற்றையும் ஸ்டாப் பண்ணி, ஆண்டவரே நான் உம்மை பார்க்க வந்திருக்கிறேன் தகப்பனே, என்னுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் தடையா இருக்கிறதப்பா, இன்றைக்கு நீர் என்னை விடுதலை ஆக்குவீராக என்று சொல்லி, குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். தேவ சமூகத்தில் விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள், ஆண்டவரே நீர் என்னை விடுதலை ஆக்க வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்துல ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மட்டும் காத்த எபினேசர் இனிமேலும் காக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். Thank you Jesus for wonderful presence God. Hallelujah, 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 hallelujah. Hallelujah, hallelujah. Thank you Jesus. Thank you Lord. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. எந்தன் வாழ்க்கையின் இம்மானுவேலரே, எந்தன் வாழ்க்கையின் இம்மானுவேலரே, இந்த வருடத்தின் நாட்களிலே, இந்த வருடத்தின் நாட்களிலே ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. யோர்தானும் செங்கடலும் நம்மெதிரே எழும்பி வந்த போதிலும் காத்தவர். யோர்தானும் செங்கடலும் நம்மெதிரே எழும்பி வந்த போதிலும் காத்தவர். சாப பிசாசின் சோதனை போதிலும், சாப பிசாசின் சோதனை போதிலும், இயேசு நாமத்தில் அகற்றி விட்டார். இயேசு நாமத்தில் அகற்றி விட்டார். சொல்லுமா, ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. அல்லேலூயா, ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. பழமையெல்லாம் ஒழிந்து போனதே, எல்லாம் புதிதாக தேவனே ஆனதே. அப்பா, பழமையெல்லாம் ஒழிந்து போனதே, எல்லாம் புதிதாக தேவனே ஆனதே. உந்தன் மகிமையில் இறங்கியே வாருமே, உந்தன் மகிமையில் இறங்கியே வாருமே, நாங்கள் மறுரூபம் அடைந்திடவே, நாங்கள் மறுரூபம் அடைந்திடவே. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. அல்லேலூயா, ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. எந்தன் வாழ்க்கையின் இம்மானுவேலரே, எந்தன் வாழ்க்கையின் இம்மானுவேலரே, இந்த வருடத்தின் நாட்களிலே, இந்த வருடத்தின் நாட்களிலே ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. அல்லேலூயா, ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. அல்லேலூயா, ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. ஆமென். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். காண்கிற உலகம் தேடவில்லை, காணாத பரலோகம் நாடுகிறோம். காண்கின்ற உலகம் தேடவில்லை, காணாத பரலோகம். ஆமென். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். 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 மகிமையின் தேவ ஆவிதாமே மண்ணான நமக்குள் வாழ்கின்றார். மகிமையின் தேவ ஆவிதாமே மண்ணான நமக்குள் வாழ்கின்றார். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. ஹல்லேலூயா. சோர்ந்து, ஆமென். சோர்ந்து போகாதபடிக்கு. ஆமென். சொல்லுமா, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான, ஆமென். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். என்னை நிரப்பும் என் இயேசு தெய்வமே, இன்று நிரப்பும் உந்தன் ஆவியால். என்னை நிரப்பும் என் இயேசு தெய்வமே, இன்று நிரப்பும் உந்தன் தேற்றரவாளன் பரிசுத்த ஆவி தேற்றிட வாருமே. டாடி, தேற்றரவாளன் பரிசுத்த ஆவி தேற்றிட வாருமே. ஆற்றலை கொடுத்து அன்பால் நிரப்பும் ஆவியே வாருமே. Close your eyes, close your eyes. ஆற்றலை கொடுத்து அன்பால் நிரப்பும் ஆவியே வாருமே. ஆமென். ஹல்லேலூயா. என்னை நிரப்பும் என்னை தெய்வமே, இன்று நிரப்பும் உந்தன் ஆவியால். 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 வல்லமை வல்லமை ஆவியே என்னை அனலாக்கிடும். கேட்போமா? வல்லமை வல்லமை ஆமென். என்னை அபிஷேகியும். ஹல்லேலூயா. வல்லமை வல்லமை ஆவியே என்னை அனலாக்கிடும். வல்லமை வல்லமை என்னை திரும்பவுமாய் கேட்போமா ஆண்டவரே? வல்லமை வல்லமை ஆவியே என்னை அனலாக்கிடும். வல்லமை வல்லமை என்னை அபிஷேகியும். வல்லமை வல்லமை ஆவியே என்னை அனலாக்கிடும். கைகளை மேலே உயர்த்தி நல்ல உற்சாகமா தட்டுவோமா? நல்ல கைகளை மேலே உயர்த்தி தட்டுங்க. Yes, Lord. வல்லமை வல்லமை ஆவியே என்னை அனலாக்கிடும். வல்லமை வல்லமை ஆமென், ஆமென். அவர் நிரப்ப வல்லவராய் இருக்கிறார். Yes, Lord. வல்லமை வல்லமை ஆவியே என்னை அனலாக்கிடும். வல்லமை வல்லமை ஆவியே என்னை அபிஷேகியும். வல்லமை வல்லமை ஆவியே என்னை அனலாக்கிடும். வல்லமை வல்லமை ஆவியே என்னை அபிஷேகியும். வல்லமை வல்லமை ஆவியே என்னை அனலாக்கிடும். வல்லமை வல்லமை ஆவியே ஆமென். ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளே எங்கள் மேலே. ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு.
வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட. ஓ அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட. ஓ அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. ஊற்றிடுமே. ஓ வல்லமையை சத்தமாய் வாயை திறந்த பிள்ளைகள் உங்கள் நாவை திறந்து ஆமென். இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு ஆமென். வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட. ஓ அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. ஓ வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட. ஓ அபிஷேகம் அபிஷேகம் Yes, Lord. உமக்காய் எழும்பிட. பெந்தகோஸ்தே நாளில் செய்தது போல அக்கினியின் நாவுகள் பொழிந்திடுமே. கேட்போமா? நல்ல சத்தமாய். Yes, Lord. பொழிந்திடுமே. ஓ அப்போஸ்தல நாட்கள் செய்தது போல இன்றும் செய்ய வேண்டுமே. ஓ அப்போஸ்தல நாட்கள் செய்தது போல இன்றும் செய்ய வேண்டுமே. வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட. ஓ அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. ஓ வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட. ஓ அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட. ஓ அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. ஓ வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட. ஓ அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. டாடி ஹalleluya ஹalleluya ஹalleluya. நாம் வெறுமையான பாத்திரமா இருக்கலாம், ஆனால் அவர் வருகிற வேளையில இந்த உலகத்தை கலக்குகிறவர்களாய் மாறுகிறோம். ஹalleluya. ஒன்றுமில்லாத பாத்திரமாய் இருக்கிற நம்மை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். கரங்களை உயர்த்தி தேவ சமூகத்துல Just feel the presence of God. அவருடைய ஸ்தோத்திரம் பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாக இந்த வாலிப நாட்களில அநேக காரியங்கள் நம்மை பிரியப்படுத்தக்கூடியதா இருக்கிறது. ஆனால் தேவ சமூகத்திற்கு வரும் பொழுது அவரை தேடுகிற வேளையில முதலாவது கசப்பாக தான் இருக்கும். ஆனால் அவரோடு உறவாடுகையில், அவரோடு இன்னும் அதிகமாய் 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 அவரை தேடும் பொழுது அவர் நமது மணவாளனாய் மாறிவிடுகிறவராய் இருக்கிறார். அவரை தவிர நம்முடைய சிந்தனைகள் வேறு எங்குமே அலைப்பாய்வதே கிடையாது. Hallelujah. Surrender yourself to Lord. ஒருவேளை ஏதாவது ஒரு காரியத்துல நீங்கள் சிக்குண்டவர்களாய் இந்த இடத்துல வந்து நிற்கலாம். வாலிபத்தின் இச்சைகளுக்கு விலகியோடி இந்த தேசத்தை இயேசுவுக்கு சொந்தமாக்க வேண்டும் என்ற தீர்மானத்தோடு கூட surrender yourself to Lord. Daddy, நான் என்னை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஆண்டவரே, உலகத்தை கலக்குகிறவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்ற விரும்புகிறார். உலகத்தை கலக்குகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். தேவனுக்காக எதையாகிலும் இந்த பூமியிலே நாம் செய்துவிட்டு தான் நாம் செல்ல வேண்டும். அவருக்காக ஏதாவது ஒன்று நம்ம செய்யணும். நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை கர்த்தர் செய்திருக்கிறாரே. கண்ணை மூடி ஒரு செகண்ட் நினைச்சு பாருங்க. ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நம்மளுக்கு ரிமெம்பர் வரலாம் நம்முடைய மனதுல. இந்த ஆபத்திலிருந்து கர்த்தர் என்னை இவ்வளவா என்னை பாதுகாத்து நிறுத்தியிருக்கிறாரே, அது எனக்கு நேர்ந்திருந்தால் நான் இன்றைக்கு உயிரோடே இருந்திருக்க மாட்டேன். ஆனால் கர்த்தர் நம்மை ஜீவனோடு பாதுகாத்து கொண்டிருக்கிறார். தாயின் கருவில் உருவாகும் முன்னமே நம்மை பெயர் சொல்லி அழைத்தவராயிருக்கிறார். உங்களுக்கு தெரியுமா, நம்ம பிறப்பதற்கு முன்பதாகவே நமக்கு பெயர் சொல்லி அழைத்தவர் அவர் மாத்திரமே. இந்த இடத்துல நீங்க இருக்கணும், கர்த்தரை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கர்த்தரை அறிந்து நீங்கள் பாக்கியவான்களும் பாக்கியவதிகளுமாய் இருக்கிறீர்கள். இன்றைக்கு அநேகர் இந்த டைம்ல அநேக பிள்ளைகள் வெளியில அநேகர் ஸ்தோத்திர உலக காரியத்துல இருக்கலாம். ஆனால் தேவனுடைய சன்னதியில் வந்து நிற்கிற நாம் பாக்கியவான்களும் விசேஷித்தவர்களுமாய் இருக்கிறோம். You are a special. கர்த்தருக்கு நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். கர்த்தர் சமூகத்துல நித்தமும் அவரை தேடும் பொழுது ஸ்தோத்திர தாகத்தோடு கர்த்தரை தேடணும். இன்னைக்கு ஸ்தோத்திரம் அநேகருடைய மனதில் அநேக காரியங்கள் ஓடலாம். But God has to tell you there is a solution. கர்த்தர் சொல்லுகிறார், அதற்கு ஒரு முடிவு இருக்கிறது. அநேக நாட்களாய் எந்த பழக்கத்திலிருந்து வெளியே வரவிடாதபடி கர்த்தர் ஸ்தோத்திரம் பிசாசானவனை அடைத்து வைத்திருக்கிறானோ கர்த்தர் அதை இன்றைக்கு விடுதலையாக்க விரும்புகிறார். உன் சிந்தனையை கட்டுகிறதான பிசாசானவன் நிர்மூலமாக்க விரும்புகிறார். கண்ணீரோடு கர்த்தர் சமூகத்தை கண்களை மூடி வைராக்கியமாக, ஆண்டவரே உமக்காக இந்த பூமியில நான் எதாகிலும் செய்வேன் என்று சொல்லுகிற தேவ பிள்ளைகள் விசுவாசத்தோடு கரங்களை உயர்த்தி, அப்பா நான் உமக்காக நிச்சயமாய் செய்வேன் என்று சத்தமாய் சொல்லுமா, ஆண்டவரே இயேசுவே, உமக்காக நான் எதையாகிலும் இந்த பூமியில செய்ய விரும்புகிறேன் டாடி ஆண்டவரே. அப்பா, ஒரு விசை என்னை பயன்படுத்துங்க என்று சொல்லுவோமா? டாடி ப்ளீஸ் லார்ட், என்னை எடுத்து பயன்படுத்துங்க அப்பா ஆண்டவரே. வந்திருக்கிற எல்லாருமே கர்த்தர் கரத்துல பயன்படுகிற பிள்ளைகளா இருக்கிறீங்க ஆண்டவரே. என்னை நீங்க பயன்படுத்துங்க ஆண்டவரே. நான் எங்க போக வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் டாடி ஆண்டவரே. எங்களை அழைத்திருக்கிறீரே, நீர் உண்மையுள்ளவர். நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம். அன்பு தருகிற தேவன் பக்கத்திலே நின்று கொண்டிருக்கிறார். You can't see the Lord because the sin will உங்க கண்ணை அது வந்து மறைச்சு கொண்டிருக்கிறது. The sin will cover your eyes. உங்க கண்களை அது மூடிக்கொண்டிருக்கிறதே. ஆவிக்குரிய கண்களால் தேவனை பார்ப்பது அது அருமையான காரியம். அவரை ஃபீல் பண்றது ரொம்ப ப்ரெஷியஸான திங். உலகத்திலேயே கொடுக்க முடியாத விலையேறப்பெற்ற கிஃப்ட் எது தெரியுமா? ஆவியானவரோடு கூட உறவாடுதல். Hallelujah, hallelujah, hallelujah. Raise your hands. கரங்களை உயர்த்தி தேவ சமூகத்துல, ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தை நான் உணர வேண்டும். இன்றைக்கு அநேக பிள்ளைகள் ஆண்டவர் அந்நிய பாஷையினால் நிரம்பப்படாதபடிக்கும் ஆண்டவரே உம்முடைய ஆவியின் ஏவுதல் இல்லாததினால் தவறுகிறாங்க ஆண்டவரே. பாவத்துல மாட்டிக்கொள்றாங்க டாடி ஆண்டவரே. இவர்களுக்காக நாங்கள் கண்ணீரோடு மன்றாடுகிறோம். Thank you Jesus. Hallelujah. இந்த பிள்ளைகள் எல்லாம் நீங்க கண்ணோக்கி பாருங்க டாடி. வரும் நாட்கள்ல இவர்கள் ஆண்டவரே அப்பா உமக்காய் கனி கொடுக்கிற பாத்திரங்களாய் மாற வேண்டும் ராஜா ஆண்டவரே. ஆயிரம் பதினாயிரங்கள் இல்ல ஆண்டவரே, கோடி ஆண்டவரே அப்பா, கோடி கோடியாய் உமக்காய் அறுவடை செய்கிற கருவிகளாய் இவர்கள் மாறட்டும் டாடி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் உயிரான இயேசு என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். Raise your hands. Hallelujah. உயிரான இயேசு என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன்.
உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா, உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா, உம் நாமம் துதிக்கையிலே இயேசையா, உம் அன்பை ருசிக்கையிலே ராஜா, உம் நாமம் துதிக்கையிலே இயேசையா, உம் அன்பை ருசிக்கையிலே. என் உயிரான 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 ஆமென். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன் டாடி, என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். Hallelujah. Please be seated. உட்காருவோமா? Hallelujah. கண்களை மூடி. Hallelujah. Thank you, Jesus. அவர் நம் உயிரோடு கலக்கும் பொழுது, ஹalleluya, எல்லாமே ஸ்தோத்திரம் நமக்கு சமாதானமாய் முடியும். உயிரான இயேசு என் உயிரோடு நீங்க கலங்க டாடி என்று சொல்லி ஒப்புர கொடுத்தவர்களாய் ஒப்பு தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? ஒப்புரவாகுவோமா? Close your eyes. நம்ம உங்களுக்காக ப்ரேயர் பண்ண போகிறோம். Thank you, Jesus. Hallelujah, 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 hallelujah. ஆண்டவரே அப்பா, வந்திருக்கிற பிள்ளைகள் என்ன நினைவோடு கூட இருக்கிறார்கள் என்பதை நீங்க அறிந்திருக்கிறீங்க ராஜா. ஆண்டவரே அப்பா, உயிரான இயேசு எங்கள் உயிரோடு நீர் கலக்க நாங்கள் விரும்புகிறோம் டாடி. ஆண்டவரே அப்பா, உம்மோடு கூட ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்த நாங்கள் விரும்புகிறோம் டாடி. ஆண்டவரே, இந்த நாட்களில் ஆண்டவரே அப்பா, உம்முடைய வசனம் எங்களை ஆண்டவரே அப்பா தேற்ற வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஆவியானவர் எங்களோடு கூட இடைப்பட நாங்கள் விரும்புகிறோம் தகப்பனே. ஆண்டவரே அப்பா, தொடக்கம் மட்டும் முடிவு வரையிலும் உம்முடைய பிரசன்னம் எங்களை தாங்கி நடத்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். எஸ் லார்ட், நீங்க எங்களை லீட் பண்ணுங்க daddy. Without your presence we did nothing Lord, but your presence will leading you. ஆண்டவரே, எங்களை லீட் பண்ணும்போது வீடிங் ஆண்டவரே எங்களை லீட் பண்ணும்போது நீங்க ஆண்டவரே அப்பா எங்களை மகிமைப்படுகிறவராய் இருக்கிறீங்க டாடி. ஆண்டவரே, கர்த்தர் நம்மளை மகிமைப்படும் பொழுது அநேக காரியங்களை கர்த்தர் நமக்கு தெரிவிக்கிறவராய் இருக்கிறார். ஒருவேளை உங்களுக்கு ஆபத்து நேரிடுகிறது என்று சொல்லி முன்னமே ஸ்தோத்திர கர்த்தர் நமக்கு அதை ஸ்தோத்திரம் நினைவூட்டுகிறவராய் இருக்கிறார். ஆபத்து வருகிறதற்கு முன்னமே அவர் நம்மை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். அதனால தேவ சமூகத்துல வாலிப பிள்ளைகள் உங்கள் ஸ்தோத்திர வாலிப நாட்களிலே ஸ்தோத்திரம் ஏன் திரும்ப திரும்ப இதை நாங்க சொல்றோம் என்று சொன்னால், வாலிபமும் இளவயதும் மாயை என்று சொல்லி பிரசங்கில வாசிக்கிறோம். வானத்தின் கீழும் பூமிக்கு மேலும் எல்லாமே மாயா இருக்கிறது. தேவ சமூகத்தில் இந்த மாயமான உலகத்தில் இருந்து கர்த்தர் நம்மை வேறு பிரிக்க விரும்புகிறார். கர்த்தர் நம்மை வேறு பிரிக்க விரும்புகிறார். ஹalleluya, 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 ஹalleluya. Thank you Jesus, thank you Lord. Hallelujah, hallelujah, hallelujah. ஆண்டவரே, உம்முடைய தெய்வீக கிருபை எங்களை வழிநடத்தட்டும். உம்முடைய பிரசன்னம் எங்களை வழிநடத்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.